Hello viewers, welcome to Kalarchand channel. இன்றைக்கி நம்ம வந்திருக்கிற பிளேஸ் பார்த்திங்கன்னா திருவெண்ணெய்நல்லூர் வந்திருக்கிறோம். இங்கே வந்து கிருபாபுரீஸ்வரர் வந்து காட்சி தராரு. இவரோட தல வரலாறு பற்றி நம்ம பார்த்துட்டே வரலாம் வாங்க.
விழுப்புரம் மாவட்டத்திலிருந்து 22 கிலோமீட்டர் தொலைவில் தான் திருவெண்ணெய்நல்லூர் கோவில் அமைந்திருக்கு. பஸ்ல வரவங்க அரசூர்ல இறங்கிட்டு அங்கிருந்து திருக்கோவிலூருக்கு போற பஸ்ல ஏறினீங்கன்னா திருவெண்ணெய்நல்லூர்ல இறங்கிடலாம். ட்ரெயின்ல வரவங்க விழுப்புரத்துல இறங்கிட்டு விழுப்புரம் பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து பஸ் வசதி உங்களுக்கு இருக்கு. 7ஆம் நூற்றாண்டுல கட்டப்பட்ட கோவில். தலவிருட்சம் மூங்கில் மரம், தல தீர்த்தம் தென்பெண்ணை ஆறு. கோவில் திறக்கும் நேரம் காலை 6 மணி முதல் 11 மணி வரையும், மாலை 5 மணி முதல் 8 மணி வரையும் ஆகும். எந்த கோவில்லையும் இல்லாத ஒரு சிறப்பு இந்த கோவில்ல இருக்கு. அது என்னன்னா சிவனோட காலணி. சிவனோட காலணி இங்க எப்படி வந்ததுன்னு பார்ப்போம். 63 நாயன்மார்களில் சுந்தரரை பற்றி நாம் எல்லோரும் கேள்விப்பட்டிருப்போம். கைலாசத்துல சிவனுக்கு பணிவிடை செய்து கொண்டு இருந்தவர்தான் சுந்தரர். ஒருமுறை சுந்தரர் செய்ய வேண்டிய வேலை தாமதம் ஆனது. இதனால் சிவபெருமான் சுந்தரரை பூலோகத்தில் பிறக்கும்படி செய்தார். சுந்தரர் பூமியில் பிறப்பதற்கு முன் சிவபெருமானிடம் தான் வழிமாறி செல்லும் சமயத்தில் தன்னை தடுத்து நிறுத்தி சிவனே அருள் பொழிந்து ஆட்கொள்ள வேண்டும் என்ற நிபந்தனையுடன் பூமியில் பிறக்கிறார். அதன்படி திருநாவலூர் என்ற ஊரில் சைவ அந்தணர் குடும்பத்தில் சாதாரண மனிதனாக பிறக்கிறார். அவருக்கு தன்னுடைய பாட்டனாருடைய பெயரை சேர்த்து நம்பி ஆரூரான் என்றும் பெயர் சூட்டப்பட்டது. சுந்தரருக்கு 3 வயது ஆகும் போது அந்த வழியாக வந்த குறுநில மன்னன் சுந்தரரை தத்தெடுத்து வளர்க்கிறார். சுந்தரரும் நல்ல செழிப்பாக வளர்கிறார். அவருக்கு திருமண வயது வந்துவிட்டது. பெரியோர்களால் திருமணமும் நிச்சயிக்கப்பட்டு திருமணம் நடந்து கொண்டிருக்கும் வேளையில் ஒரு முதியவர் வருகிறார். நடக்க இருந்த திருமணத்தை தடுத்து நிறுத்துகிறார். சுந்தரருக்கு மிகுந்த கோபம் வந்துவிட்டது. அங்கிருந்தவர்கள் அனைவரும் யார் என்னவென்று கேட்டறியும் போது, திருமண கோலத்தில் இருப்பவன் தனக்கு அடிமை, அவன் என்னோடு வரவேண்டும், என்னோடுதான் இருக்க வேண்டும் என்று அந்த முதியவர் கூறுகிறார். அதற்கான ஆதாரம் எங்கே என்று அனைவரும் கேட்டனர். அதற்கு அந்த முதியவர் தன்னோடு ஊரான திருவெண்ணெய்நல்லூரில் இருப்பதாக கூறி அனைவரையும் கூட்டி சென்றார். மீண்டும் சபை கூட அந்த பெரியவர் ஒரு ஓலைச்சுவடியை அங்குள்ளவர்களிடம் சமர்ப்பித்தார். அதில் நம்பியின் பாட்டனாரான ஆரூரான், நானும் எனது வாரிசுகளும் இவருக்கு அடிமை, இதை நான் யாருடைய தூண்டுதல்லையும் எழுதல, முழு மனதோடு தான் எழுதுறேன்னு அதுல எழுதப்பட்டிருக்கு. இதனால அங்க இருந்தவங்க எல்லோரும் நம்பி என்ற பெயரில் இருந்த சுந்தரரை அந்த முதியவருக்கு அடிமையாகவே இருக்க வேண்டும் என்ற தீர்ப்பை வழங்கினர். இதற்கு இடையே தன்னோட திருமணத்தை நிறுத்திய கோபத்தால் அந்த முதியவரை பித்தன் மூடன் என்று நம்பி திட்டி தீர்த்தான். பின் அனைவரும் அந்த முதியவர் எங்கு வசிக்கிறார் என்று கேட்டதும் கோவிலுக்குள் சென்று தனது காலணிகளை வெளியே விட்டு கருவறைக்குள் சென்று மறைந்தார். இறைவன் சென்றதும் சுந்தரருக்கு முன்ஜென்ம ஞாபகங்கள் வந்துவிட்டது. வந்தது சிவபெருமான் என்று தெரியாமல் திட்டிவிட்டேனே என்று சிவனிடம் புலம்புகிறார். உடனே சிவன் சுந்தரருக்கு அருள் புரிந்து, நீ திட்டிய வார்த்தையில் இருந்தே பாடத் தொடங்கு என்றும், இனி நீ வாழ்நாள் முழுவதும் சிவத்தலங்களுக்கு சென்று தன்னை பற்றி பாடல்கள் பாடிக்கொண்டிருப்பதே சுந்தரரின் பணி என்றும் கூறி அங்கிருந்த அனைவருக்கும் காட்சி கொடுத்து மறைகிறார் சிவபெருமான். அப்பேற்பட்ட நிகழ்வு நடந்த இடம்தான் இந்த திருவெண்ணெய்நல்லூர் திருத்தலம். அது மட்டும் இல்லாம இன்னைக்கும் நம்மளால சிவனோட காலனிய ஒரு பெட்டிக்குள்ள கருவறைக்கு வெளியே சிவன் எங்க கழட்டி விட்டாரோ அங்கேயே வச்சிருப்பாங்க. அதையும் பார்க்கலாம்.
பின்னாடி தெரியுது இல்லைங்களா மண்டபம், இங்கே தான் வந்து பார்த்திங்கன்னா சுந்தரருக்கும் சிவபெருமானுக்கும் வழக்கு நடந்ததாக சொல்கிறாங்க. வாங்க பார்த்துட்டே வரலாம்.
மகிஷாசூரனை வதம் செய்துவிட்டு கோபத்துடன் இருந்த அம்மன் பசுமாட்டுப் பாலிலிருந்து எடுத்த நெய்யினால் லிங்கம் செய்து இங்கு பூஜை செய்து வந்ததால் திருவெண்ணெய்நல்லூர் என்ற பெயர் பெற்றது. தாருகாவன ரிஷிகள் சிவனை அழிக்க வேண்டும் என்று யாகம் செய்து வந்தனர். அதை தடுத்து நிறுத்தி சிவபெருமான் அவர்களை தன்னோட கட்டுப்பாட்டிற்குள் வைத்தார். சிவபெருமானை அழிக்க நினைத்தது எவ்வளவு பெரிய குற்றம் என்பதை அறிந்த ரிஷிகள் தவறை உணர்ந்து மன்னிப்பு கேட்டனர். சிவபெருமானும் தன்னுடைய கிருபையால் ரிஷிகளை மன்னித்து அருளினார். இதனால் இத்தலத்தில் சிவனுக்கு கிருபாபுரீஸ்வரர் என்று பெயர் வந்தது. அது மட்டும் இல்லாமல் சுந்தரர் இத்தலத்திற்கு திரு அருள்துறை, அதாவது அருள் தரும் இடம் என்று பெயர் வைத்தார். இந்த வீடியோவை பார்க்குற உங்களுக்கு லைஃப்ல எந்த பிரச்சனை இருந்தாலும், முக்கியமா உங்களுக்கு நியாயம் கிடைக்க வேண்டிய எந்த பிரச்சனையாக இருந்தாலும் இங்க வந்து சீட்டு எழுதி பெட்டியில போட்டீங்கன்னா கண்டிப்பா அது நடக்கும்னு நம்பப்படுது. இவ்வளவு சிறப்புமிக்க இந்த கோவிலுக்கு நீங்களும் வாங்க, சிவனோட அருளை பெறுங்க.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க. Bye viewers.